ஹாய் வீவர்ஸ், உலகம் வந்து இந்த சூழலில் மிகப்பெரிய மாற்றத்தை வெகு விரைவாக அடைஞ்சிட்டு வருது. ஆரம்ப காலத்தில் பார்த்தோம் அப்படின்னா மனுஷன் எப்படி சண்டை போட்டுக்கிட்டான் அப்படின்னா ஒருத்தவனை ஒருத்தனை பிடிச்சி கடிச்சுப்பானுங்க, கேனிபல்ஸ் மாதிரி இருந்தோம். அப்படி இருக்கிறதுக்கப்புறம் அடுத்தது வந்து கற்களால் தாக்கிக்கிறது, கட்டையால் தாக்கிக்கிறது. அடுத்தது வந்து இரும்பு கண்டுபிடிச்சதுக்கப்புறம் அந்த இரும்பு மூலமாக வந்து ஆயுதங்களை உற்பத்தி பண்ணி அந்த ஆயுதங்களை வச்சு தாக்கிக்கிட்டது. இப்படின்னுட்டு வந்து வளர்ச்சியை கொஞ்சம் கொஞ்சமாக அடைஞ்சிட்டு வந்த டைமில் துப்பாக்கி, பீரங்கி இப்படிலாம் வந்தோடனே மிகப்பெரிய புரட்சியை சடனாக உருவாக்கிச்சு. அந்த துப்பாக்கி பீரங்கிலாம் வச்சுருக்க ஒரு நபர்கள்ட்டையோ இல்லை நாடுகள்கிட்டயோ எல்லா நாடுகளும் பணிந்து போகக்கூடிய ஒரு கண்டிஷன் வந்துச்சு. அதுக்கப்புறம் விமானம், கப்பல் அப்படின்னு அது மூலமாக போர்கள் நடக்க ஆரம்பித்தோடனே அது ஒரு மிகப்பெரிய பரிமாணத்தை கொண்டு வந்தது. அதெல்லாம் தாண்டி இப்போ ஏரியாவுக்கே போக தேவையில்லை, ஏவுகணை மூலமாகவே இதை சாதிக்கலாம் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு புரட்சியவும் ஒரு புதிய ஒரு பாதையும் இந்தியா வந்து இந்த ஆப்ரேஷன் சிந்தூர் மூலமாக உலகத்துக்கே காட்டியிருக்கு. முன்னாடியெல்லாம் ஏரியா வந்து விமானத்தை எடுத்துகிட்டு போய் குண்டு போடுறது வர்றது அப்படின்லாம் வந்து இல்லாத உட்காந்த இடத்துலையே வந்து எல்லா இடத்தையும் நம்ம வந்து நிர்மூலமாக்க முடியும் அப்படின்ற ஒரு புதிய ஒரு விஷயத்தை உலகத்துக்கு இந்தியா வந்து சொல்லியிருக்காங்க. சொன்னதோடு இல்லாத செஞ்சு காட்டியிருக்காங்க. இந்த இந்தியாவோட வளர்ச்சின்றது சைனாவுக்கும் அமெரிக்காவுக்கும் எப்பயுமே பிடிக்கல. ஏவன் மற்ற யூரோப்பியன் கண்ட்ரிஸ் கூட பிடிக்கல. அவங்க இந்தியாவை எந்த அளவுக்கு வந்து டீக்ரேட் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு டீக்ரேட் பண்ணுறதுக்கு எவ்வளோ ஸ்டெப் எடுத்தாங்க. இருந்தாலும் அவங்க அதை ஃபுல்லாக பண்ணாததுக்கு காரணம் சைனா அவங்க வந்து மிகப்பெரிய த்ரெட்டாக ரைஸ் ஆகிட்டு இருந்தாங்க. அந்த சைனாவுக்கும் இந்தியாவுக்கும் சண்டையை மூட்டி விட்டு ட்ரம்ப் ஃபஸ்ட்டு டைமில் சண்டையை மூட்டி விட்டுட்டு அவர் வந்து அவங்களுக்கு என்னென்னா சைனாவோட ஆயுதங்களை வந்து டெஸ்ட் பண்ணி பார்க்கணும், அதேமாரி இந்தியா ரைஸ் ஆகாத பார்த்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த ரெண்டு பேருக்கும் உடைய சண்டையை மூட்டுறதுக்கு அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாங்க. அது ஒன்றுமே பலிக்கலை. நம்ம நாடு வந்து புத்திசாலித்தனமாக அதை அவாய்ட் பண்ணிட்டாங்க. இந்தியாவை தாக்கினா சைனா தாக்கினா நாங்கள் வந்து வருவோம் போவோம் பேக்கப் பண்ணுவோம் அப்படின்ட்டு அப்படி ஒரு முடியாத ஒரு கண்டிஷனில் என்ன ரெண்டு நாடும் வந்து நாசமாக போயிடுச்சு அப்படின்னா அவங்களோட வேலை ஈஸியாக போயிடும். அந்த நரித்தனம் வந்து வேலை செய்யாத போயிடுச்சு. இப்போ பாகிஸ்தான்காரன் நம்ம மேலே தாக்குதல் நடத்துறதுக்கும் அமெரிக்கா கொடுத்த அழுத்தமாக கூட இருக்கலாம். அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, இவங்கள்ட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை சோதிக்கிறதுக்கும் இந்தியாவோட பொருளாதாரத்தை அதை குறைக்கிறதுக்கும் இந்த சைனா ஆயுதத்தை டெஸ்ட் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. இந்தியாவோட பொருளாதாரம் போரில் தொடர்ந்து ஈடுபட்டால் கண்டிப்பாக எந்த நாடாக இருந்தாலும் பொருளாதார டீக்ரேட் ஆகும். அதுக்கான ஆவலோட எல்லா நாடுகளும் காத்திருந்தாங்க. ஆனால் இந்தியா வந்து அவங்களோட ஆசைகளில் மண்ணள்ளி போட்டு அந்த போரை 4 நாளில் முடித்தாங்க. இதனால் அதாவது பாதிக்கப்பட்டது ரொம்ப வந்து அடி வாங்கின நாடுகள்னு பார்த்தீங்கன்னா சைனா, அமெரிக்கா, துருக்கி, அதை தாண்டி உலகில் உள்ள மிகப்பெரிய வல்லரசுகள்லாம் இதே வேலையை தான் என்ன பண்ணிட்டு இருந்தாங்க அமெரிக்காக்காரங்க. நிறைய டைம் பண்ணிகிட்டு இருக்காங்க நிறைய நாடுகளுக்கு. அமெரிக்கா ரஷ்யாவை துண்டு துண்டாக ஆக்கினதும் அதேமாதிரி ஒரு நிலைமையை இந்தியாவுக்கு கொண்டு வரணுன்ற ட்ரம்பாரையும் எவ்வளோ முயற்சித்தார். அவங்க வந்து இப்போ நம்மள்ட்ட வந்து நட்பாக இருக்கிற மாரி இருந்தால் கூட நம்மளோட வளர்ச்சியை வந்து எந்த அளவுக்கு வந்து தடுத்து நம்மளோட வளர்ச்சி பாதையை வந்து பின்னோக்கி தள்ளுறதுக்கு முடியுமோ அவ்வளோத்துக்கும் முயற்சி பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது ஒரு விதத்துலேயும் வந்து நடக்கலை. ஏன்னா நம்மளோட அரசாங்கம் வந்து வெளியுறவு பாலிசி மூலமாகவும் புத்திசாலித்தனமாகவும் நிறைய முடிவுகளை எடுத்திருக்காங்க, முன்னோக்கி தான் போயிட்டுருக்கிறாங்க. இதனால் அவங்களோட ஜம்பம் வந்து இது வரைக்கும் பலிக்கலை. டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா அப்படின்றத வந்து ட்ரம்ப் வந்தவொடனே கலைச்சார். கலைச்சதுக்கப்புறம் அவங்களோட டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்கா என்னென்னா, ஒவ்வொரு நிறைய ஃபண்டை வந்து இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுவாங்க. அதில் பண்ணிவிட்டு அவங்க வந்து ஒவ்வொரு நாட்டுக்கும் இடையில வந்து கலகத்தை தூண்டுறது தான் அந்த டீப் ஸ்டேட் ஆஃப் அமெரிக்காவோட பாலிசியே, அஜெண்டாவே. அதை கலைச்சிட்டாரு. திரும்பி அதை கட்டமைக்கணுன்னாலே வந்து அதுக்கெல்லாம் நிறைய இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும். இந்த அளவுக்கு இப்போதைய கண்டிஷனில் வந்து அவங்களால அமெரிக்காவால் அதை பண்ணுறதுக்கான வாய்ப்புகள்லாம் ரொம்ப கம்மி. அதை திரும்பி கட்டமைக்கணும் இல்லை திரும்பி கொண்டுட்டு வரணுன்னாலே நிறைய எதிர்ப்புகள்லாம் கூட இருக்குது உள்நாட்டில். இப்படி போயிட்டுருக்க ஒரு கண்டிஷனில் வந்து இந்தியா வந்து மிகப்பெரிய ஒரு குருவாக உலக தேசங்களுக்கு எல்லாமே ஒரு குருவான ஒரு ஸ்டேஜை வந்து அடைஞ்சிட்டு இருக்குது. இந்தியாவை வந்து எல்லா நாடுகளும் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. யூரோப்பியன் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், ஆப்பிரிக்கன் கண்ட்ரிஸாக இருக்கட்டும், எல்லா நாடுகளும் வந்து இந்தியா வந்து ஒரு முன்மாதிரியாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. உலகத்தில் உள்ள நிறைய மக்கள் தொகை உள்ள நாடு, அதேமாரி வந்து அதில் இளைஞர்கள் அதிகமாக இருக்கக்கூடிய நாடும் நம்மளோட இந்தியா தான். இந்த மனித வளர்ச்சி, அதாவது ஹியூமன் பவர்ன்றது வந்து இந்தியாவுக்கு ஒரு மிகப்பெரிய பலமாக இருக்கிறது. அதோட மேக் இன் இந்தியா திட்டம் மூலமாகவும் இந்தியா என்ன பண்ணியிருக்காங்க, நிறைய உள்நாட்டு உற்பத்திகளையும் ஊக்குவித்ததுனால நம்மளோட பொருளாதார வளர்ச்சின்றது நாளுக்கு நாள் அதிகமாகிட்டே தான் போயிட்டுருக்குது. மிகப்பெரிய உயரத்தை நம்ம வந்து அடைஞ்சிக்கிட்டு தான் இருக்கிறோம் நான் டே பை டேயாக. அது வந்து உலக நாடுகள் பல நாடுகளுக்கு வந்து ஒரு கிலியை ஏற்படுத்திக்கிட்டு தான் இருக்குது. அவங்க வந்து இந்தியாவுக்கு என்னென்ன பாதகங்கள்லாம் பண்ண முடியுமோ எல்லா பாதகங்களையும் பண்ணுறதுக்கு மறைமுகமாகவும் நேரடியாகவும் முயற்சி பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. எதுலேயும் அவங்க வெற்றி அடையலை, வெற்றி அடைய போகிறதும் கிடையாது. நேஸ்டர்டாம் கணிப்புப்படி பார்த்தீங்கன்னா இந்த மிகப்பெரிய வல்லரசுன்னு சொல்லிட்டு இருக்கக்கூடிய பழைய வல்லரசுகள் எல்லாமே சரிஞ்சு விழுறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாயிட்டே இருக்குது. அமெரிக்காவோட கரன்சி வேல்யூவே குறைஞ்சிது அப்படின்னா அதில் பாதாளத்துக்கு போய்டும். பொருளாதார சிக்கல் ஏற்பட்டு பொருளாதார நலிவடைஞ்சு அவங்க இருந்த இடமே இல்லாத போயிடுவாங்க. அப்படி தான் ரஷ்யாவை அவங்க காலி பண்ணாங்க. அதேமாரி ஒரு நிலைமை வெகு சீக்கிரமாக வந்து அமெரிக்காவுக்கு நடக்க போகிறதுக்கான வாய்ப்புகள் பிரகாசமாக இருக்குது. சைனாக்காரனும் பார்த்தீங்கன்னா ஜிங்பிங் பண்ண வேலையினால் மிகப்பெரிய சிக்கலில் மாட்டிட்டு இருக்காங்க. அவருக்கும் உள்நாட்டு எதிர்ப்பு, அவர் முகத்தையே காட்டாத ரொம்ப நாளாக வந்து பதுங்கியிருக்கிறாரு, பதுங்கு குழியில் இருக்கிற மாதிரி. அடுத்த தலைவர்களை வந்து அவங்க இராணுவ இதில் இருக்கிற மிகப்பெரிய பொறுப்பில் இருக்கக்கூடிய ஒருத்தர் தான் வந்து அந்த புரட்சி மாதிரின்னு சொல்லலாம், அதை கொண்டு வந்து முன்னிறுத்தி அவரோட அதிகாரத்தை குறைக்கிறதுக்கான எல்லா வேலைகளும் நடந்துகிட்ருக்கதா சொல்கிறாங்க. இப்படி ஒரு மிகப்பெரிய மாற்றங்கள் வந்து உலகத்தில் நடந்துக்கிட்டே இருக்குது. இனி வருங்காலங்கள் இந்தியா தான் வந்து இந்த உலகத்தை அதிகாரத்தினால் ஆளாது, தன்னோட சனாதன தர்மத்தின் மூலமாக இந்த உலகத்தை வந்து கண்டிப்பாக ஆளும். இந்தியாவோட அறிவுரைகளையும் இந்தியாவோட பேச்சையும் இனி இந்த உலகம் வந்து கேட்கக்கூடிய நாட்கள் வந்து வெகு தூரத்தில் இல்லை. இதையே தான் நாஸ்டர்டாமும் கணிச்சு வச்சார். இந்தியா வந்து அதாவது ஏஷியன் கண்ட்ரிஸ், அவர் குறிப்பாக ஒரு நிலப்பரப்பை சொல்கிறாரு, 3 பக்கம் கடலால் சூழப்பட்ட ஒரு நாடு ரைஸ் ஆகும், ரைஸ் ஆகி மிகப்பெரிய வல்லரசாகும். அந்த நாடோட இதை தான் எல்லாரும் வந்து கேட்பாங்க. இனி அந்த நாடோட இதுபடி தான் உலகம் வந்து கட்டுப்படும், பேச்சுப்படி தான் எல்லாம் கட்டுப்படுன்னுவாங்க. அது கண்டிப்பாக நம்ம நாடு தான். விரைவில் நடக்கும். இதை ஆவலோடு எதிர்பார்ப்போம். இதேமாரி வேறொரு பதிவில் சந்திப்போம். ஜெய்ஹிந்த். நன்றி, வணக்கம்.